Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மூடி தேங்காயுடன் நாலு அப்பளம் சேர்த்து ரொம்ப ரொம்ப சூப்பரான காரசாரமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இல்லாமல் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்பளம் போட்டதும் ரொம்ப செவந்துடாமல் நம்மளுக்கு வெள்ளையாக கிடைக்கும். இப்போ நாலு மீடியம் சைஸ் அப்பளம், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சிறுசும் இல்லை, மீடியம் சைஸில் நாலு அப்பளத்தை இது மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. முதல் ரெண்டு பொரித்து எடுத்தாச்சு. பிறகு ரெண்டு சேர்த்து நல்லா பொரிஞ்சி வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதே நீங்கள் சின்ன சைஸில் அப்பளம் இருந்ததுன்னா ஒரு ஆறு ஏழு அப்பளங்கிட்ட பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மிக்சர் ஜாரில் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஓடு நாரெலாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தோல் உரித்த சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு முடி தேங்காயை துருவி சேர்த்துக்கங்க. துருவி எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்கணும். கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். ஆனால் தண்ணி துளி கூட சேர்க்காம இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே வச்சுடுங்க. இப்போ இன்னொரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பொரிச்சு எடுத்த நாலு அப்பளத்தையும் நொறுக்கி சேர்த்துக்கங்க. ரொம்ப பொடிசாக நொறுக்கிடாமல் அப்பளம் அங்கங்கே தெரிகிற மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நொறுக்கி சேர்த்துக்கங்க. நாலு அப்பளத்தையுமே இதே மாதிரி நொறுக்கி சேர்த்துடுங்க. அப்பளம் சேர்த்து இந்த சைடிஷ்ஷை காரசாரமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீ அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ நாலு அப்பளத்தையுமே இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நொறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துட்டு இதோட பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி அளவு வெங்காயத்தை மட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து செய்கிறப்ப சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கைகளாலே பிசைஞ்சி கலந்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு கைகளால் பிசைய விருப்பம் இல்லாட்டி நீங்கள் இதை அப்படியே மிக்சிங் பவுலில் கரண்டியாலையும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது மாதிரி கைகளால் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு எடுக்கிறப்ப சுவை கூடுதலாக நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா கலந்த பிறகு அதுலேருந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டைன்னு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த காரசாரமான அப்பள துவையல் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்லாம். தோசை, இட்லி, கஞ்சிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.